வணக்கம், நான் மதுரை ஆசீர்வாத டெக்ஸ்டைல்ஸ் வந்து பேசுகிறேன். இப்போ நம்ம என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம்னா full saree தான் பார்க்க போகிறோம். வாரணாசி பட்டில் நம்ம full saree பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா இந்த நவாப்பழக்கு காப்பர் கலரும் கலந்த மாதிரி saree.
நவாப்பழ கலரும் உங்களுக்கு
இதுதான் சாரீக்கு உண்டான பல்லு டிசைன். ரொம்பவே சூப்பராக இருக்கும் saree. சாரியோட பல்லு டிசைன் இப்படி தான் இருக்கும். சாரியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் ஜரி தான். புட் இது வந்து எதுவுமே பிரிண்டட் கிடையாது. ப்ளைனாக உங்களுக்கு ப்ளவுஸ் கொடுத்துருப்பாங்க. ஹேண்டுக்கு மட்டும் உங்களுக்கு பார்டர் கொடுத்துருப்பாங்க. சாரியில் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே ரீசனபிளான ப்ரைஸ் தான். ப்ரைஸ் பார்த்தா உங்களுக்கு த்ரீ ஃபிஃப்டி தான். தமிழ்நாடு வரைக்கும் ஃப்ரீ ஷிப்பிங். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பீச் கலர், ரொம்ப டார்க்கு கிடையாது, லைட் பீச் கலரும் கோல்டன் கலரும் கலந்த மாதிரி saree. ரொம்பவே சாஃப்டாக தான் இருக்கும். உங்களுக்கு மடிப்பு கரெக்டாக வச்சிடலாம், அது ரொம்ப பஃபியாலாம் இருக்காது. சாரியோட ப பல்லு டிசைன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். சாரிக்கு ப்ளவுஸ் வந்து ப்ளைனாக உங்களுக்கு ஆனியன் கலரில் உங்களுக்கு ப்ளைனாக ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. Saree பார்த்து உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கோல்டன் கலரும் உங்களுக்கு பீச் கலரும் கலந்த மாதிரி saree. Price பார்த்து உங்களுக்கு த்ரீ ஃபிஃப்டி தான். தமிழ்நாடு வரைக்கும் ஃப்ரீ ஷிப்பிங். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர், நல்ல ஒரு டார்க் க்ரீன் கலர். ஃபர்ஸ்ட் பார்த்தது வந்து நவாப்பழ கலர், இது வந்து டார்க்கு க்ரீன் கலரும் உங்களுக்கு காப்பர் கலரும் கலந்த மாதிரி saree. ரொம்பவே சூப்பராக இருக்கும் இந்த saree. Colours பார்த்தா உங்களுக்கு டார்க் க்ரீன் கலர். இதுதான் சாரீக்கு உண்டான பல்லு டிசைன். சாரியில் ப்ளைனாக உங்களுக்கு ப்ளவுஸ் வந்திருக்கு. இதோ இதுதான் ப்ளவுஸு, சாரீக்கு உண்டான ப்ளவுஸு. ஹேண்டுக்கு வந்து உங்களுக்கு இந்த மாதிரி பார்டர் கொடுத்துருப்பாங்க. அதில் ஒரு டார்க் க்ரீன் கலர். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ ஃபிஃப்டி தான். தமிழ்நாடு வரைக்கும் ஃப்ரீ ஷிப்பிங். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வாடாமல்லி பிங்க்கும் கோல்டு கலரும் கலந்த மாதிரி saree. சாரியில் உங்களுக்கு ஆறு மீட்டர் கரெக்டாக இருக்கும். சாரியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து ப்ளைனாக கொடுத்துருப்பாங்க. அதில் ஒரு டார்க்கு நவாப்பழ கலர். சாரியில் ஃபுல்லாக இந்த மாதிரி தான் இருக்கும். ப்ளவுஸ் பார்த்தா உங்களுக்கு மெரூன் கலரில் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. ப்ரைஸ் பார்த்தா உங்களுக்கு த்ரீ ஃபிஃப்டி தான். தமிழ்நாடு வரைக்கும் ஃப்ரீ ஷிப்பிங். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்கள். க்ரீன் கலர்.
நெக்ஸ்ட்
இது ஃபுல்லாக உங்களுக்கு அன்னம் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க சில்வரில். பார்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல்லு டிசைன் உங்களுக்கு மெரூன் ரெட் கலர், நல்ல ஒரு டார்க் ரெட் கலர். புட்டாஸ் ஃபுல்லாகவே உங்களுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். நல்ல ஒரு கிராண்டாக இருக்கும். நீங்கள் ஒரு ஃபங்க்ஷன் கூட நீங்கள் வேர் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகான ஒரு கலர்.
ரெட் கலர், ரெட் கலரில் உங்களுக்கு சில்வரில் ஜரி கொடுத்துருக்காங்க பார்டரு. இதான் சாரீக்குண்டான பல்லு டிசைன். இது வந்து ப்ளவுஸு. சாரீ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்ரீன் கலர், நல்ல ஒரு டார்க்கு க்ரீன் கலர், ரொம்பவே சூப்பராக இருக்கும். டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே அழகான ஒரு அன்னம் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ரெட் கலருக்கு இந்த க்ரீன் கலர் காம்பினேஷனுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குது. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ ஃபிஃப்டி தான். இந்த கலர் பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டார்க் நவாப்பழ கலர், நவாப்பழ கலரில் பர்பிள் கலர் கலந்த மாதிரி இருக்கும். சாரியில் ஃபுல்லாக உங்களுக்கு புட்டாஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜரி புட்டாஸ் தான். ரொம்பவே கிராண்டாக இருக்கும் சாரீ. சாரியோட பல்லு டிசைன் பனாரஸ் பட்டு மாதிரி இருக்குது. இது வாரணாசி பட்டு, சாஃப்டாக தான் இருக்கும். இதுதான் சாரீக்கு உண்டான ப்ளவுஸு, ப்ளைனாக வந்திருக்கு. சாரியோட பல்லு டிசைன். சாரியோட ப்ரைஸ் பார்த்தா உங்களுக்கு ரொம்பவே சூப்பரான ப்ரைஸ் தான், த்ரீ ஃபிஃப்டி தான். தமிழ்நாடு வரைக்கும் ஃப்ரீ ஷிப்பிங். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சதா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர். ப்ளூ கலர் உங்களுக்கு நேவி ப்ளூ கலரும் கலந்த மாதிரி சாரீ. லெக்ஸோனா க்ரீனும் உங்களுக்கு நேவி ப்ளூ கலரும் சில்வரில் உங்களுக்கு அண்ணன் டிசைன்ஸ் வந்திருக்கு. ஏற்கனவே நம்ம ரெட் கலரில் இந்த சாரீ பார்த்துருக்கோம். Red green saree, green colour. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளூ கலர், ரொம்பவே சூப்பராக இருக்கும். சாஃப்டாக தான் இருக்கும். சாரீக்கு உண்டான ப்ளவுஸ் பார்த்து உங்களுக்கு இந்த மாதிரி இருக்குது. சாரியோட ப்ளவுஸு பல்லு டிசைன் இதுதான். ப்ளைனாக வந்து உங்களுக்கு இந்த இது வந்து புட்டாஸ் ஃபுல்லாக உங்களுக்கு ப ப்ளவுஸு. இது வந்து இப்போ உங்களுக்கு ஹேண்டுக்கு கைக்கு வருது. நல்ல ஒரு டார்க்கு நேவி ப்ளூ கலர், ரொம்பவே அழகாக இருக்குது சாரீ. சாரியோட பல்லு டிசைன் உங்களுக்கு சாரியோட கலர்ஸ் பார்த்தீங்கன்னா நல்லா டார்க்கு நேவி ப்ளூ கலர். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இப்போ நம்ம கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்தாச்சு. கலெக்ஷன்ஸ் பேர் பார்த்தா உங்களுக்கு வாரணாசி பட்டு தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சாரியில் ஃபுல்லாக உங்களுக்கு full saree collections நம்ம பார்த்துட்டு இருக்கிறது. ரொம்பவே கிராண்டாக இருக்கும். இந்த சாரியோட ப்ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ ஃபிஃப்டி தான். தமிழ்நாடு வரைக்கும் ஃப்ரீ ஷிப்பிங். அதர் ஸ்டேட்டாக இருந்தால் உங்களுக்கு கொரியர் சார்ஜ் மட்டும் எக்ஸ்ட்ரா வரும். இந்த கலர்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண எல்லோருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். மீண்டும் இன்னொரு கலெக்ஷன்ஸோட பார்க்கலாம். பாய்.